திருப்பூர் தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி. உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு நீரிழிவு நோய் அதிகரித்து வருகிறது. கவலைக்குரிய நிலைமையும் இதனால் கண் பார்வை திறன் குறைகிறது. இதன் காரணமாக நீரிழிவு ரெட்டினோபதி நோயை குறித்து விழிப்புணர்வு பேரணி. திருப்பூரில் தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையிலிருந்து புஷ்பா தியேட்டர் பஸ் நிறுத்தம், பழைய அக்ரி கூட்டுறவு சந்தை வரை பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு மனித சங்கிலி பேரணி நடந்தது. நிர்வாக இயக்குனர் ரவி துவக்கி வைத்தார். மருத்துவமனை மேலாளர் அஸ்வின், குமரன் மகளிர் கல்லூரி முதல்வர் வசந்தி, நிர்வாக அலுவலர் நிர்மல்ராஜ், என் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பாளர்கள் கோமதி, கோமளவள்ளி, குமரன் கல்லூரி மாணவியர், மருத்துவர், பணியாளர் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். மருத்துவர்கள், பணியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். பங்கேற்பாளர்கள் நீரிழிவு நோயாளிகள் தங்கள் கண்களை பரிசோதனை செய்வதன் முக்கியத்துவம், வாழ்க்கை முறை கட்டுப்பாடு மற்றும் ஆரம்ப கட்டத்திலேயே நோயை கண்டறிதல் ஆகியவற்றை வலியுறுத்தும் பலகைகள் மற்றும் விழிப்புணர்வு செய்திகள் ஏந்தி மனித சங்கிலி பேரணியாக சென்றனர். நீரிழிவு ரெட்டினோபதி என்பது இரத்தத்தில் அதிக சர்க்கரை அளவு கண் பின்புறத்தில் உள்ள ஒளியை உணரும் ரெட்டினா திசுக்களில் உள்ள சிறிய இரத்த நாளங்களை சேதப்படுத்தும் போது ஏற்படும் நோயாகும். ஆரம்பத்தில் எந்த அறிகுறிகளும் தெரியாது. ஆனால் நோய் முன்னேறும்போது மங்கிய பார்வை, கண் உள்ளே இரத்த கசிவு, ரெட்டினா பிரிவு மற்றும் சிகிச்சை இல்லாவிட்டால் நிரந்தர பார்வையிழப்பை போன்ற விளைவுகளை ஏற்படுத்தும். சமீபத்திய ஆய்வுகள் படி ஒவ்வொரு மூன்று நீரிழிவு நோயாளிகளில் ஒருவருக்கு இந்நோயின் ஆரம்ப நிலை காணப்படுவதாக தெரிவிக்கின்றன. இந்நிகழ்ச்சியில் பேசுகையில் தி ஐ ஃபவுண்டேஷன் தலைவர் டாக்டர் ராமமூர்த்தி கூறியதாவது: நீரிழிவு நோய் இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்களை பாதிக்கிறது. ஆனால் அதன் கண் ஆரோக்கியத்திற்கான தாக்கம் பெரும்பாலும் கவனிக்கப்படுவதில்லை. உண்மையில் நீரிழிவு கண்டறிந்து சிகிச்சை அளித்தால் பெருமளவு தவிர்க்கக்கூடியது. இந்த ரெட்டினோபதியால் ஏற்படும் பார்வை இழப்பு ஆரம்ப கட்டத்திலேயே மற்றும் தொடர்புடைய விழிப்புணர்வு பேரணியின் மூலம் நிகழ்ச்சிகளின் வாயிலாக நேர்மையான கண் பரிசோதனைகளும் நல்ல நீரிழிவு கட்டுப்பாடும் எவ்வளவு முக்கியம் என்பதை மக்களுக்கு எடுத்துரைக்க விரும்புகிறோம். இந்த உலக நீரிழிவு நோய் தின நிகழ்வின் ஒரு பகுதியாக தி ஐ ஃபவுண்டேஷன் வாரம் முழுவதும் இலவச நீரிழிவு கண் பரிசோதனை முகாம்கள் மற்றும் கல்வி அமர்வுகளையும் நடத்துகிறது. முயற்சிகள் நீரிழிவு நோய் கண்களை எவ்வாறு பாதிக்கிறது மற்றும் பார்வையை பாதுகாக்க என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். சுமார் நாற்பது ஆண்டுகால பாரம்பரியத்துடன் தி ஐ ஃபவுண்டேஷன் தென் இந்தியாவில் மேம்பட்ட கண் சிகிச்சையில் முன்னோடியாக இருந்து வருகிறது. கண்ணின் பார்வையை ஆபத்துக்குள்ளாக்கும் நோய்களை தடுக்கவும் சிறந்த சிகிச்சை வழங்கவும் மருத்துவமனை தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகிறது என கூறினார்.